தெருநாய்களுக்காக ரொம்ப உருக்கமா கண்ணீர் மல்க வீடியோ பேசி வெளியிட்டு இருக்கிறாங்க நடிகை Sadha. இந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் படத்துல காட்டியிருந்தா இந்நேரம் தேசிய விருதே வாங்கியிருக்கலாம். தெருவுல தெரியிற வெறி நாய்கள் சின்ன சின்ன குழந்தைங்களையும் வயசான முதியவர்களையும் கடிச்சு கொதறப்பெல்லாம் கண்ணீர் வரல. மனுஷங்களுடைய உயிரை நினைச்சு மனசு துடிக்கல. நாய் துரத்தி விபத்துகள் ஏற்படுத்தி எத்தனை பேருடைய உயிர் போயிருக்கும். அப்பெல்லாம் துக்கம் தெரிவிச்சு வீடியோ போடல. தெருநாய்களை எல்லாம் பிடிச்சு ஷெல்டர்ல போடணும்னு சொன்னவன கண்ணு மூக்குல எல்லாம் தண்ணி கொட்டுது. மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துற தெருமாடு தெருநாய் பிரச்சனைக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தா ஓடி வந்து கண்டிக்கிற இவங்க யாரும் அதுக்கு தீர்வு சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு மாடு முட்டி பச்சை புள்ள செத்தாலும் கவலை இல்ல, நாய் கடிச்ச பசங்களுக்கு ரேபிஸ் வந்தாலும் கவலை இல்ல. ஏன்னா இவங்க கார்லயே வலம் வர எலிட் கூத்தாடிகள். கார்ல கண்ணாடியை ஏத்தி விட்டுட்டு குளு குளுன்னு ஏசியை போட்டு போறவங்களுக்கு ரோட்ல நடந்து போறவங்களும் பைக்ல போறவங்களும் இந்த மாடுகளாலையும் நாய்களாலையும் படுற அவஸ்தை எப்படி புரியும்? இந்த மாதிரி நாய் ஆர்வலர்கள் நாய் காதலர்கள் எல்லாருமே பணம் படைச்ச கோடீஸ்வரர்களா தான் இருக்கீங்க. நீங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு அமைப்பு தொடங்கி பணம் சேர்த்து நிலம் வாங்கி கைவிடப்பட்டு தெருவுல தெரிகிற மாடுகள் நாய்களுக்கெல்லாம் உணவும் மருத்துவமும் கொடுத்து பராமரிச்சு பாத்துக்கலாமே. அதை விட்டுட்டு ஏன் அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு கொந்தளிக்கிறீங்க? இங்க மனுஷங்களுக்கு தர வேண்டியதையே அரசாங்கம் தர்றதில்ல. இதுல நீங்க நாய்க்கு நியாயம் கேக்குறீங்க. கருணை எல்லாருக்கும் இருக்கு. ஆனா ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களும் ரோட்ல போற பெரியவங்களும் இந்த நாய்களால கடிபடும் போது கருணை வருமா, கோவம் வருமா? ஒரு மனுஷன் சுதந்திரமா ரோட்ல நடந்து போக முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கு இந்த வெறிநாய்களும் மாடுகளும். இது புரியாம வந்து இந்த மாதிரி கருத்து சொல்லிட்டு இருக்கு. இதுல இப்ப வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபர் வேற. இந்த மாதிரி போட்டோ எடுக்கும் போது ஏதாவது ஒரு விலங்கு கோவப்பட்டு இந்த மாதிரி தாக்குனா அப்ப தெரியும் சங்கதி. இந்த வாய் இதையே பேசுதா, அப்பவும் விலங்குகள் மேல கருணையோட இருக்கானு.